Karur Mariamman ஆலயத்தில் vaikasi திருவிழாவை முன்னிட்டு தேரோட்ட நிகழ்ச்சி. ஏராளமான பக்தர்கள் தேரை வடம் பிடித்து இழுத்தனர். கரூரில் புகழ்பெற்ற அருள்மிகு ஸ்ரீ maariyamman ஆலயத்தில் vaikasi பெரும் திருவிழா கம்பம் போடும் நிகழ்வுடன் தொடர்ந்து நாள்தோறும் பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெற்று வருகிறது. இதன் ஒரு பகுதியாக இன்று maariyamman தேரோட்ட நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெற்றது. ஆலயத்தில் இருந்து மேளதாளங்கள் முழங்க maariyamman தேரோட்டம் முக்கிய வீதியின் வழியாக வலம் வந்தது. maariyamman தேரோட்டத்தை முன்னிட்டு ஏராளமான பக்தர்கள் ஆங்காங்கே தேங்காய் பழம் வழிபாடு செய்து தங்களது நேர்த்திக் கடனை செய்தனர். அதைத் தொடர்ந்து பல்வேறு இடங்களில் maariyamman தேரோட்டத்தை முன்னிட்டு நீர்மோர் பந்தல் அமைக்கப்பட்டு அன்னதானமும் வழங்கப்பட்டது. அதைத் தொடர்ந்து மீண்டும் maariyamman தேர் நிலைக்கு வந்த பிறகு சுவாமிக்கு மகா தீபாராதனை காட்டப்பட்டது. தொடர்ந்து ஏராளமான பக்தர்கள் maariyamman திருத்தேரை மனமுருகி வழிபட்டு சென்றனர். அதைத் தொடர்ந்து ஏராளமான பக்தர்கள் தேர்வீதி பகுதியில் உள்ள maariyamman ஆலயத்திற்கு தரிசனத்திற்காக நீண்ட நேரம் காத்திருந்து சுவாமி தரிசனம் செய்து வருகின்றனர்.